கவலையானவங்க எப்போதும் குறை சொல்லிட்டே இருப்பாங்க.
Happy people are always easy to work with, easy to be with, because nothing matters, because you could not
சந்தோஷமான மக்களோட வேலை செய்யறது சுலபம். ஏன்னா ஆனந்தமாக இருக்கும்போது எதுவும் ஒரு பொருட்டு இல்லை. உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்காததால இன்பமே போதும்னு இருந்துட்டீங்க.
so
அதனால பிரம்மச்சாரிகள் வருங்காலத்துக்கான முதலீடு. நீங்கள் எல்லாரும் உள்நிலையில் Brahmachari ஆகணும்.
all of you in terms
வாழ்க்கை முறையை பொறுத்த வரைக்கும் அது அவசியம் இல்லை. ஆனந்த சுதந்திரமா இல்லை இன்ப சுதந்திரமா? ஒரு விஷயம், இது நாட்டோட மக்கள் தொகைக்கு நல்லது.
I'm just…
நான் நன்மைகளை பட்டியலிடுறேன், அவ்வளவுதான். எதற்காக பிரம்மச்சரியம்? முதல்ல பிரம்மச்சரியம்னா என்ன? பிரம்மன் அப்படின்னா உச்சபட்சமானது அல்லது தெய்வீகம். சரியம் அப்படின்னா பாதை. யாரு உச்சபட்சத்துடைய பாதை அல்லது தெய்வீகத்துடைய பாதையில் இருக்கிறாங்களோ அவங்க Brahmachari. தெய்வீகத்துடைய பாதையில் இருக்கிறவருனா எப்படியும் எல்லாருமே ஆனந்தத்தை தான் தேடுறாங்க இல்லையா? தெரிஞ்சோ தெரியாமலோ ஆனந்தத்தை தேடுறாங்க, ஆமாவா இல்லையா?
Knowingly or unknowingly. Yes or no? Yes.
உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்காததால இன்பமே போதும்னு இருந்துட்டீங்க. இன்பம் ஆனந்தம் கிடையாது. இன்பம் ஆனந்தத்துடைய நிழல் மட்டும்தான்.
Pleasure is just a shadow of joy.
அது அழகானது, ஆனால் ரொம்பவே எல்லைக்குட்பட்டது.
It's beautiful, but it's very limited. Whenever you involve yourself in pleasure,
உங்களை நீங்களே இன்பத்தில் ஈடுபடுத்தும் போதெல்லாம் நீங்கள் இன்பத்தை விரும்பினா உங்களுக்கு ஏதோ ஒன்று அல்லது யாரோ ஒருத்தங்க தேவை இல்லையா?
if you want to have pleasure, you need something or somebody to have pleasure, isn't it? Yes?
அப்படித்தானே? நீங்கள் இன்பத்துக்குள்ளே எவ்வளவு ஆழமாக போகிறீங்களோ அந்த அளவு அந்த ஏதோ ஒன்று அல்லது யாரோ ஒருத்தரோட சிக்கி போகிறீங்க இல்லையா?
The deeper you go into pleasure, the deeper you are bondage with this something or somebody. Yes?
அந்த ஏதோ ஒன்று அல்லது யாரோ ஒருத்தரை உங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டா நீங்கள் உடைஞ்சு போவீங்க இல்லையா?
Suppose this something or somebody is taken away from you, isn't it so? If you have a very deep involvement with pleasure, that something or somebody which gives you pleasure, if it's taken away from you, aren't you broken?
இன்பத்து கூட உங்களுக்கு ஆழமான ஈடுபாடு இருந்தால் உங்களுக்கு இன்பம் தர்ற அந்த ஏதோ ஒன்று அல்லது யாரோ ஒருத்தரை உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டா நீங்கள் உடைஞ்சு போகிறீங்க தானே?
So, your existence becomes a huge bondage.
அதனால் நீங்கள் இங்கே இருக்கிறதே பெரிய அடிமைத்தனமாகுது.
Bondage is not something that a human being enjoys.
அடிமைத்தனம் அப்படிங்கிறது எந்த ஒரு மனிதனும் ரசிக்கிற விஷயம் இல்லை.
There is something which is always wanting to be free from all bondage, isn't it?
உங்களுக்குள்ள ஏதோ ஒன்று எப்போதும் எல்லா அடிமைத்தனத்திலிருந்து விடுபட விரும்புது. ஆனால் நீங்கள் இன்பத்தை தேடுறவரானா இயல்பாகவே நீங்கள் உங்கள் எல்லைகளை ரொம்ப இனிமையான விதத்தில் அமைச்சுக்குவீங்க.
But if you become a pleasure seeker, naturally you're setting up limitations in such a pleasant way that you cannot transcend it.
அதனால் உங்களால் அதை கடந்து போக முடியாது.
Unpleasant limitations, you can break them.
கசப்பான எல்லைகளை உங்களால் உடைக்க முடியும், இனிமையான எல்லைகளை உங்களால் உடைக்க முடியாது இல்லையா?
Pleasant limitations, you cannot break them, isn't it?
உங்களை பிணைக்கிற நிறைய சங்கிலிகளுக்கு நீங்கள் தங்க முலாம் பூசி ஆபரணங்களை போல் அணிஞ்சிட்டு இருக்கிறீங்க இல்லையா?
Lot of your shackles, you have gold-plated them and you're wearing them like ornaments, aren't you? Your limitations, you're celebrating your limitations.
உங்கள் எல்லைகளை நீங்கள் கொண்டாடுறீங்க.
Once you start celebrating your limitations, then there is no way to become free of that.
நீங்கள் உங்கள் எல்லைகளையே கொண்டாட ஆரம்பித்தா அதிலிருந்து விடுபடுறதுக்கு வழியே இல்லை. அதனால் பிரம்மச்சரியம் அப்படின்னா நீங்கள் தெய்வீகத்தோட பாதையில் இருக்கிறீங்க அப்படின்னா அதை நோக்கின முதல் படி உங்கள் இயல்புனாலேயே நீங்கள் ஆனந்தமாக இருக்கிறது தான்.
So brahmachari means you're on the path of the divine. That means first step towards that is you're joyful by your own nature.
நீங்கள் எப்பெல்லாம் ரொம்ப சந்தோஷமாவோ ஆனந்தமாவோ இருக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு எதுவும் தேவைப்படாத மாதிரி இருக்கிறத கவனிச்சிருக்கிறீங்களா?
Whenever you're very happy or joyful, have you noticed you don't seem to need anything? Yes? On a particular day you're very happy.
S. ஒரு நாள் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க, அன்னைக்கு நீங்கள் சாப்பிடலனாலும் தூங்கலைனாலும் அது ஒரு பொருட்டாக இல்லை, அப்படித்தானே?
If you don't eat, if you don't sleep, it doesn't matter. Is that so? You're unhappy, everything has to be perfect, you complain about everything in the world.
நீங்கள் கவலையாக இருந்தால் அப்போ எல்லாமே ரொம்ப சரியாக இருக்கணும், உலகத்தில் எல்லாத்த பற்றியும் குறை சொல்லுவீங்க, அப்படித்தானே?
Isn't it so? When you really just see,
நீங்கள் உண்மையாகவே ஆனந்தமாக இருந்தால் அது உங்களை விடுதலையாக்குது. நீங்கள் கவலையாக இருக்கும்போது எல்லாமே முக்கியமாக இருக்குது, எல்லாமே ஒரு குறிப்பிட்ட விதமாக இருக்கணும், எல்லாத்துக்கும் நீங்கள் குறை சொல்லுவீங்க.
you're unhappy, everything has to everything you will complain.
கவலையானவங்க எப்போதும் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க.
Unhappy people are always complaining. Happy people are always easy to work with, easy to be with, because nothing matters when you're happy.
சந்தோஷமான மக்களோட வேலை செய்யறது சுலபம், அவங்களோட இருக்கிறது சுலபம். ஏன்னா ஆனந்தமாக இருக்கும்போது எதுவும் ஒரு பொருட்டு இல்லை, எல்லாத்துலேயும் வளைஞ்சு கொடுக்குற தன்மை இருக்கும்.
Everything is flexible, which is freedom.
அதுதான் சுதந்திரம். ஆனந்த சுதந்திரமா இல்லை இன்ப சுதந்திரமா? தெளிவா ஆனந்தம் தான் சுதந்திரம் இல்லையா?
So, you're seeking
அதனால நீங்க எப்படி ஆனந்தமாகிறதுன்னு பார்க்குறீங்க.
joyful.
நீங்க அதை வெளியே தேடுனா நீங்க தவிர்க்க முடியாம இன்பத்தை தேடி போவீங்க.
If you seek it outside, you will invariably end up becoming a pleasure seeker. Anyway, the source of joy is within you.
எப்படியும் ஆனந்தத்துடைய மூலம் உங்களுக்குள்ள இருக்குது.
Whenever you were happy, did happiness happen from within or did it rain upon you from outside?
எப்பெல்லாம் நீங்க சந்தோஷமா இருந்தீங்களோ அப்போ சந்தோஷம் உங்களுக்குள்ள இருந்து வந்துச்சா இல்ல வெளியே இருந்து பொழிஞ்சுதா? எப்போதும் உங்களுக்குள்ள தான் இருந்துச்சு இல்லையா?
Always within you, isn't it? So if the source of happiness is within you, searching for it outside is quite a stupid thing.
அப்போ ஆனந்தத்துடைய மூலம் உங்களுக்குள்ள இருக்கும்போது அதை வெளியே தேடுறது முட்டாள்தனமானது இல்லையா?
Yes?
ஆனா என்னன்னா ஆனந்தத்துடைய மூலம் உங்களுக்குள்ள இருக்குது.
Just that the source of
உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆனந்தத்தை வெளிக்கொணர்றதுக்கு நீங்க ஒரு வெளி தூண்டுதலை பயன்படுத்துறீங்க.
stimulus to bring forth the joy in you.
வேற விதமா சொல்லணும்னா உங்க சந்தோஷம் புஷ் ஸ்டார்ட்ல இருக்குது.
Your joy is on push start.
அதை நாம செல்ஃப் ஸ்டார்ட்டை செஞ்சுக்கலாமா?
Self-start on it.
வேண்டாமா? உங்க சந்தோஷத்தை நீங்க செல்ஃப் ஸ்டார்ட்ல போட்டா நீங்க Brahmachari ஆகுறீங்க.
Self-start on your joy. Then you're a brahmachari.
இப்போ நீங்க தெய்வீகத்தோட பாதையில் இருக்கிறீங்க.
You're on the path of the You're joyful by your own nature.
நீங்க உங்க இயல்புனாலே ஆனந்தமா இருக்கிறீங்க. எல்லா பிரம்மச்சாரிகளும் அதே மாதிரி ஆகிடுறாங்களா?
Have all the brahmacharis here become like that? Maybe not, but that's the intention.
இல்லாம இருக்கலாம். ஆனா அதுதான் நோக்கம். அவங்க அதை நோக்கி வேலை செய்கிறாங்க.
They're working towards that.
அதை நோக்கி வேலை செய்ய உங்களுக்குன்னு கொஞ்சம் இடமும் நேரமும் வேணும்.
To work towards that, you need a certain space and time of your own that you don't have other things to handle in your life.
அப்போ உங்க வாழ்க்கையில கையாளுறதுக்கு வேற விஷயங்கள் இருக்கக்கூடாது. அதனால அவங்க ஒரு விதமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
So,
இப்போ நேத்திக்கு நம்ம மலை மேலே ஏறினோம்.
now, yesterday we went
உங்க உடல் எடையை மட்டும்தான் சுமந்தீங்க.
just carrying
ஆனா அங்க போய் சேர்ந்தப்போ உங்க நிறைய பேருக்கு காலெல்லாம் நடுங்குச்சு இல்லையா?
and reaching there.
ஒருவேளை நீங்க 4 பேர் உங்க தோளில் சுமந்துக்கிட்டு மலை மேலே ஏற விரும்புனா நீங்க எத்தனை பேர் போய் சேருவீங்க?
Suppose you want to carry 4 people on your shoulders and walk up
பெரும்பாலானவங்க போய் சேர மாட்டீங்க இல்லையா? அதனால தான் பிரம்மச்சரியம். உங்களுக்கு புரியுதா? நீங்க பெரிய சிகரத்து மேலே ஏற விரும்புறீங்க. உங்க தோள் மேலே 10 பேரை தூக்கிட்டு போற பலம் உங்களுக்கு இருந்தா அற்புதமா இருக்கும்.
Fantastic.
ஆனால் அப்படிப்பட்டவங்க கிடைக்கிறது ரொம்ப அரிது. அதுக்கு தனியாக நடக்கிறதே மேலானது. அதனால் அவங்க தனியாக நடக்கிறாங்க.
Now,
இப்போ உங்கள் பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு 14 வயசாகிறதுக்குள்ள உங்கள் புத்திசாலித்தனத்தை உங்கள் ஹார்மோன்கள் கடத்திட்டு போயிடுது. எந்த அளவுக்குன்னா, ஒருத்தங்க அதிலிருந்து எப்படி விடுதலையாக இருக்க முடியும்னு உங்களால் புரிஞ்சுக்கவோ ஏற்றுக்கவோ முடியல. ஒருத்தரால் சும்மா இங்கே உட்கார்ந்துட்டே ஆனந்தமாக இருக்க முடியும். அவங்க திருமணம் செஞ்சுக்க தேவையில்லை, அவங்க எதிர்பாலினத்தை அவங்க பின்னால் ஓட தேவையில்லை, அவங்க இதையும் அதையும் செய்ய தேவையில்லை. அவங்க வாழ்க்கையில் சாதாரண விஷயங்களை செய்கிறதுலேயே அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க. உங்களை விட அதிக சந்தோஷமாக, உங்களை விட அதிக தீவிரமாக இருக்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் எல்லாரும் பிரம்மச்சரி ஆயிடணுமா? இல்லை, நீங்கள் எல்லாரும் உள்நிலையில் பிரம்மச்சாரி ஆகணும்.
all of you should become a brahmachari internally.
வாழ்க்கை முறையை பொறுத்த வரைக்கும் அது அவசியம் இல்லை. பிரம்மச்சரியம் அப்படின்னா உடல் புணராமல் இருக்கிறது மட்டும் இல்லை, புரியுதா? அதுக்கு உறுதுணையாக எடுக்கப்பட்டிருக்கிற பல அம்சங்களில் அதுவும் ஒன்று, அவ்வளவுதான்.
That is just taken up as a supportive system.
ஒரு பிரம்மச்சரியம் ஆகிறதுக்கு, பிரம்மச்சரியம் அப்படின்னா நீங்கள் தெய்வீகத்தோட பாதையில் நடக்கிறீங்க.
Brahmacharya means you are walking the path of the divine, that you are ecstatic.
நீங்கள் உங்கள் இயல்புனாலேயே பேரானந்தமாக இருக்கிறீங்க.
You can be married and
நீங்கள் திருமணமாகியும் பிரம்மச்சரியா இருக்கலாம், அது சாத்தியம்தான்.
because you are joyful by your own nature.
ஏன்னா உங்கள் இயல்புனால ஆனந்தமாக இருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் கணவன்கிட்டேயோ மனைவி கிட்டேயோ இருந்து சந்தோஷத்தை பிழிஞ்செடுக்க பார்க்கல, உங்கள் இயல்பாலேயே சந்தோஷமாக இருக்கிறீங்க.
You are not trying to extract joy from your husband or wife. You are joyful by your own. This is how it should be.
அப்படித்தான் இருக்கணும். உலகம் முழுவதும் பிரம்மச்சாரியாக இருக்கணும் இல்லையா?
The whole world should be brahmachari, isn't it? Everybody should be joyful by their own nature.
எல்லாருமே அவங்க இயல்புனால ஆனந்தமாக இருக்கணும். ரெண்டு பேர் கூடனா அது சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்கானதாக இருக்கணுமே தவிர ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் சந்தோஷத்தை பிழிஞ்செடுத்துக்கிறதுக்கானதாக இருக்கக்கூடாது இல்லையா?
If two people come together, it should be more the sharing of joy, not extracting joy from each other, isn't it?
அதனால் யார்கிட்ட இருந்தும் எதையும் பிழிஞ்செடுக்க வேண்டான்னு யார் முடிவெடுத்திருக்கிறாங்களோ அவங்க தங்களுடைய உள்நிலை ஆனந்தத்துக்கு அவங்களே மூலமாக இருக்க விரும்புகிறாங்க.
So those who have decided that they don't want to source their own inner joy, they have taken brahmacharya.
அவங்க பிரம்மச்சரியம் எடுத்திருக்கிறாங்க. அதோட எதுக்காக ஒரு ஒழுக்க முறை உருவாக்கப்பட்டிருக்குது?
And why a certain order has been set up?
அவங்க பிரம்மச்சரியம் எடுத்திருக்கிறது அவங்களுடைய ஞானமடைதலுக்கு மட்டும் இல்லை.
They have been taken up not just for their realization.
அவங்க ஞானமடைதலுக்கு மட்டுமா இருந்தால் அதை பல வழியில் கவனிச்சிருக்க முடியும்.
If it's just their realization, they can take care of in so many
நீங்கள் எவ்வளோ பேர் மாம்பழம் சாப்பிட்ருக்கிறீங்க?
How many
நீங்கள் மாம்பழம் சாப்பிட்ருக்கீங்களா?
You eat mangoes?
மாம்பழம் சாப்பிட்ருக்கீங்களா?
No?
இல்லையா? நீங்கள் எவ்வளோ பேர் மாமரம் நட்டிருக்கிறீங்க?
How many of you have planted mango trees? See, just 10 people mango trees, but everybody's eaten mangoes.
பாருங்கள், 10 பேர் தான் மாமரம் நட்டு வச்சுருக்கிறீங்க. ஆனால் எல்லாரும் மாம்பழம் சாப்பிட்ருக்கிறீங்க.
It's only those every generation planting everybody else is eating, isn't it?
இடைவிடாமல் ஒவ்வொரு தலைமுறையிலையும் அந்த 10 பேர் மாமரங்கள் நடுறதால தான் மற்ற எல்லாரும் மாம்பழம் சாப்பிட்றாங்க இல்லையா?
So, to carry on the spiritual path in its integrity, brahmacharis are needed.
அதனால் ஆன்மீக பாதையை அதோட தூய்மை மாறாமல் தொடர பிரம்மச்சாரிகள் தேவை.
Brahmacharis means we are keeping them in such a way that their energies are malleable.
பிரம்மச்சாரிகள் அப்படின்னா அவங்களை எப்படி வச்சுக்கிறோம் அப்படின்னா, அவங்க உயிர் சக்தி தளர்வா நெகிழ்வாக இருக்குது.
They can make anything,
அவங்களை எப்படி வேணும்னாலும் செஞ்சுக்க முடியும், எப்படி வேணும்னாலும் செஞ்சுக்க முடியும்.
just anything of them. I can combine 10 brahmacharis into one and make 10 brahmacharis into one huge human being.
என்னால் 10 பிரம்மச்சாரிகளை ஒன்றாக்கி 10 பிரம்மச்சாரிகளை ஒரு பெரிய மனிதராக, ஒரு பெரிய சக்தியாக ஆக்க முடியும்.
A huge force.
அவங்க உயிர் சக்தியை தளர்வாக வச்சிருக்கிறோம்.
No personality.
எந்த ஆளுமைத்தன்மையும் இல்லை. அவங்கள எப்படி வளைச்சாலும் அப்படி ஆயிடுவாங்க.
Whichever way you see, if we take analogies, you are like a pot, you are a karmic pot.
நாம உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் மண்பானையை போல இருக்கிறீங்க. நீங்கள் கர்ம வினையுடைய பானை. சில கர்ம வினைகள், சில தாக்கங்கள் உங்களை ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் வார்த்திருக்குது இல்லையா?
A certain certain influences have molded you into a certain shape, yes? Now you become a certain kind of person.
இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விதமான மனிதர் ஆகி இருக்கிறீங்க.
With the process of living, when you were a child, it was a little more malleable.
வாழ்க்கை செயல்முறையில் நீங்கள் ஒரு குழந்தையாக இருந்தபோது இன்னும் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்தீங்க.
When you were a youth, it got a little rigid.
இளைஞரான போது கொஞ்சம் இறுக்கமாச்சு.
By the time you're a full adult, it's totally rigid.
முழுசாக வளர்றதுக்குள்ளே மொத்தமாக இறுகி போச்சு.
This is just, we can see the pot is slowly being burnt in the process of life.
இது என்னன்னா, அந்த பானையை மெதுவாக வாழ்க்கை செயல்முறை சுடுது.
Now by the time you are reasonably old, it's totally rigid shape.
இப்போ உங்களுக்கு ஓரளவு வயசாகிறதுக்குள்ளே அது முற்றிலும் இறுக்கமான வடிவம் எடுக்குது.
You play anything else with it, it'll break.
அது கூட வேற ஏதாவது செஞ்சால் அது உடைஞ்சிடும். இப்போ இங்கே ஒரு சுட்ட பானை இருக்குது.
Now there's a burnt pot here.
இந்த பானையுடைய வடிவத்தை நீங்கள் மாற்ற முயற்சி செஞ்சால் அது துண்டு துண்டாக உடைஞ்சு போகும் இல்லையா?
If you try to change the shape of this pot, it will only break into pieces, isn't it?
ஆனால் அது சுடப்படாத மண்ணானா சுலபமாக அதை எந்த வடிவத்துக்கும் மாற்றலாம்.
But when it is unburnt, very easily you can mold it into anything.
நீங்கள் 10 சுடாத பானைகளை செஞ்சால் நாளைக்கு உங்களுக்கு அது பிடிக்கலைன்னா எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு ஒரு பெரிய பானையாக்கலாம் இல்லையா?
You make 10 unburnt pots. Tomorrow if you don't like it, you can put all of them together and make one big pot, isn't it? Now, we are unburning people.
இப்போ நம்ம மக்களை சுடப்படாத மாதிரி செய்கிறோம்.
We are unburning them to that state where they are very
அவங்க ரொம்ப நெகிழ்வாக இருக்கிற நிலைக்கு அவங்கள சுடப்படாத மாதிரி செய்கிறோம். அவங்களுக்கு எந்த வடிவத்தையும் உருவத்தையும் கொடுக்க முடியும். அதனால் பிரம்மச்சாரிகள் அதை நோக்கி வேலை செய்கிறாங்க. இது பெரிய சாதனா.
It's a huge sadhana. It is not just, like other systems in the world are doing this, just they take a vow of celibacy.
உலகத்தில் மற்ற முறைகளை செய்கிற மாதிரி இவங்களை செய்யலை. சும்மா உடலுறவு துறக்கிறதுக்கு மட்டும் அவங்க உறுதி எடுப்பாங்க.
This is not like that.
இது அப்படி இல்லை.
There is a whole system of what they're doing with their energies.
அவங்க உயிர் சக்தியை கொண்டு ஒரு தனி செயல்முறை முழுவதையும் செய்கிறாங்க.
There is a whole lot of work that's being done internally.
உள்நிலையில் நிறைய வேலை செய்கிறாங்க.
This is just a small part of it.
இது அதில் ஒரு சிறு பகுதி தான். அவங்க திருமணமாகாமல் இருக்கிறதா நீங்கள் பார்க்கிறது அதோடைய ஒரு சிறு பகுதி தான்.
What you see as they being unmarried is just a small part of it.
மற்ற எல்லாமே ரொம்பவே உள்தன்மை சார்ந்தது.
The rest of it is very internal. And people who are willing to dedicate themselves for others' well-being are needed in the society.
மற்றவங்களுடைய நல்வாழ்வுக்காக தங்களை அர்ப்பணிக்க ஆர்வமாக இருக்கிற மக்கள் சமூகத்துக்கு தேவைப்படுறாங்க.
At any time, if there is nobody in the society who is thinking about others' well-being, that society may become ruined, definitely.
மற்றவங்க நல்வாழ்வை பற்றி யோசிக்காத யாருமே சமூகத்தில் இல்லைன்னா அந்த சமூகம் நிச்சயம் சீரழிவை நோக்கி தான் போகுது. இப்போ சமூகத்தில் அதுதான் நடந்துட்டு இருக்குது.
That's what is happening in society right now.
ரொம்ப குறைவானவங்க தான் எல்லார் நல்வாழ்வை பற்றியும் யோசிக்கிறாங்க.
There are very few people thinking about others' well-being.
மற்ற எல்லாருமே எனக்கு என்னவாகும் எனக்கு என்னவாகும் அப்படின்னு தான் இருக்கிறாங்க.
Others are all, what about me, what about me, what about me?
ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்கள் அவங்களுடைய நல்வாழ்வை தாண்டி யோசிக்கிறாங்கன்னா அப்போ தான் ஒரு சமூகம் தெளிவாகவும் ஸ்திரமாகவும் இருக்கும்.
If a certain percentage of people think beyond their own well-being, only then a society will remain sane and stable. Otherwise, societies will just go for ruin.
இல்லைன்னா சமூகங்கள் சீரழிஞ்சு போகும். ஒரு சிலராவது தங்களுடைய நல்வாழ்வையும் தங்களுடைய வாழ்க்கையையும் பற்றி யோசிக்காம இதை மற்றவங்களுக்கு நிகழ செய்யறது எப்படின்னு பார்க்கறது முக்கியம் இல்லையா?
Is it not important that a few people who are not thinking about their own well-being, their own life, they're seeing how to make it happen for somebody else?
அதனால பிரம்மச்சாரிகள் ஆன்மீகத்தை அதோடைய பரிசுத்தம் மாறாமல் வச்சுக்கவும் தலைமுறை தலைமுறையாக பரிமாறவும் வருங்காலத்துக்கான முதலீடு.
Brahmacharis are an investment future, spirituality, purity and to generation.
ஒரு சின்ன மையக்குழுவாக சில பேர் தேவைப்படுறாங்க. எல்லாரும் அப்படி ஆக தேவையில்லை. நாங்களும் எல்லாரையும் எடுக்கவும் மாட்டோம்.
Every year, hundreds of applications,
ஆண்டுதோறும் பிரம்மச்சரியத்துக்கு நூற்றுக்கணக்கான விண்ணப்பங்கள் வருது.
we just
அதில் நாங்கள் பல குணங்களையும் சாத்தியங்களையும் பார்த்து 8-10 பேரை தான் தேர்ந்தெடுக்கிறோம்.
and various possibilities.
வர்ற எல்லாரையும் நாங்கள் எடுக்கிறதில்ல. ஏன்னா அது தேவையில்லை. அவங்களாலையும் அப்படி இருக்க முடியாது. அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கப்படுற சாதனாவையும் அவங்களால செய்ய முடியாது. உங்க ஆளுமைத்தன்மை நெகிழ்வாகவும் விழிப்புணர்வாகவும் ஆகணும். உங்களை எந்த மாதிரியான பானையாகவும் வார்த்துக்க முடியணும். அந்த சுதந்திரம் இருக்கிறது நல்லது தானே? அதுதான் பிரம்மச்சரியம்.